ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் எனபிள் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு பல்லவன் கிராம பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட்டை விட்டுருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஷேர் பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா கூகுள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா upi transaction, அதோட வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப், இதெல்லாம் வந்துட்டு அப்டேட்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பல்லவன் பேங்க்ல அக்கௌண்ட் யூஸ் பண்றோம். இருந்தாலும் என்னோட சப்ஸ்கிரைபர் என்னது பல்லவன் பேங்க்ல ஆன்லைன் டிரான்சாக்ஷன், அதாவது கூகுள் பேலாம் எனபிள் பண்ணிட்டாங்களா? சரி, Google Pay எனபிள் பண்ணிட்டாங்கன்னா என்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கணுமே. நான் ஏடிஎம் கார்டே அப்ளை பண்ணலையே, என்ன பண்றது? நாங்க நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்ல ஏடிஎம் கார்டு வாங்கலையா? உடனே போய் ஃபர்ஸ்ட் வாங்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்ல Google Pay, Phonepe, U P I டிரான்சாக்ஷனை enable பண்ணிட்டாங்க. உங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அதால நீங்க ஃபர்ஸ்ட் போய் ஏடிஎம் கார்டை வாங்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம டெக்மின்ற யூடியூப் சேனல்ல பல்லவன் பேங்கை பத்தி, அதாவது Google Pay, Phonepe இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணிட்டாங்க. அதை பத்தி ரிலேட்டிவான வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் நீங்க பார்க்கலையா, ஃபர்ஸ்ட் அதை போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைபரும் அந்த வீடியோவை அப்லோட் பண்ண பிறகு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு இல்லை ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு A T M card apply but video அப்படின்னு சொல்லிட்டு அவர் மொட்டையாக தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே. இந்த வீடியோவில் பல்லவன் பேங்க்ல, அதாவது கிராம பல்லவன் பேங்க்ல நம்ம எப்படி ஏடிஎம் கார்டை வாங்குறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பல்லவன் கிராம பேங்க்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா Google Pay, Phonepe இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா upi transaction எனபிள் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஏடிஎம் கார்டு வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த கிராம பல்லவன் பேங்க்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா Google Pay, PhonePe, U P I transaction enable பண்ணலை. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஏடிஎம் கார்டு நம்மளுக்கு வேஸ்ட்டு தான், ஏன் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ பல்லவன் பேங்க்ல ஏடிஎம், அதாவது upi transaction எனபிள் பண்ணதால உங்களுக்கு ஏடிஎம் கார்டு தேவைப்பட்டிருக்கும். நீங்கள் யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இதில் எப்படா ஏடிஎம் கார்டை வாங்குறதுன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸில் நிறைய பேர் வந்துட்டு கமெண்டும் பண்ணியிருக்காங்க. அதால இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவன் பேங்க்ல எப்படி ஏடிஎம் கார்டை வாங்குறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.
இப்போ ஏடிஎம் பல்லவன் பேங்க்கில் நீங்கள் ஏடிஎம் கார்டு வாங்கணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரை பண்ணக்கூடாது. அதாவது பல்லவன் கிராம பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு ஆன்லைனில் கிடைக்காது. அதால் நீங்கள் என்ன பண்ணணும், ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணணும்னா நீங்கள் நேரஸ்ட்டு உங்கள் பிரான்ச்சில் போய் தான் ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஏடிஎம் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தாலுமே அங்கே பிரான்ச் மேனேஜர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிடுவார். சரி, ஓகே. ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஃபார்மை வாங்கி ஃபுல் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு நீங்கள் முழிச்சிட்டு இருப்பீங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபுல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடடே, நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
இப்போ உங்களோட குரோம் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்துக்குங்க. ஓப்பன் கொடுத்து அதில் கிராம pallavan Bank A T M card ஃபார்ம்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. இப்போ நான் கிராம Pallavan bank A T M card form அப்படின்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ண உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா tamilnadu grama vangi அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லிங்காகவே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் கொடுங்க. அதை டவுன்லோட் கொடுத்தோன்னே இந்த மாதிரி தான் டவுன்லோட் ஆகிடும். இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃபார்மை நம்ம எப்படி ஃபுல் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா சிஐஎஃப்என். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்புக்கில் இருக்கும். அதை நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்புக்கிலே இருக்கும். ஆஸ் யூஷுவல் உங்கள் எல்லாருக்குமே டீட்டெயிலாக தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சின்னதாக சொல்லிக்கிறேன். அது கீழே அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அதை ஃபுல் பண்ணிவிடுங்க. நேம் இருக்கும், அதை ஃபுல் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் ஃபுல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல் பண்ணலாம். மொபைல் நம்பர் இருக்கும், அதையும் நீங்கள் ஃபுல் பண்ணிவிடுங்க. அதை ஃபுல் பண்ணிட்டோடனே இதில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது தேவைன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும். இதில் நிறையா விஷயங்கள் இருக்கும். இந்த ஒரு ஃபார்முக்காக நீ இந்த ஒரு ஃபார்ம்ல உங்களுக்கு தேவையானதை கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளுக்கு ஏடிஎம் கார்டு தான் தேவை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டுன்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் டிக் கொடுத்துருங்க. அதை நீங்கள் டிக் கொடுத்துட்டு கீழே பாருங்கள், சிக்னேச்சர் ஃபார் பிரான்ச் சேல்ஸுக்கு அதுக்கு மேலே வந்துட்டு பாருங்க கஸ்டமர் சிக்னேச்சர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் நீங்கள் போட்டுட்டு பிரா அதாவது பேங்க் பிரான்ச் மேனேஜர்கிட்ட நீங்கள் போயிட்டு அந்த ஃபார்மை நீங்கள் கொடுத்துட்டாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அப்ளை பண்ணிடுவாங்க. சரி, ஓகே. இந்த ஃபார்மை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன், இது அப்ளை பண்ணிட்டாங்க. ஆனால் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போ என் கைக்கு வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். இந்த நீங்கள் ஃபார்மை கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு பதினஞ்சு நாளில் இருந்துட்டு இருபது நாளுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வராது, உங்களோட பிரான்ச்சுக்கு தான் அது வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிரான்ச்சில் போயிட்டு சைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டை வாங்குற மாதிரி இருக்கும்.
இதுதான் பல்லவன் பேங்க்ல ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணுற ப்ராசஸ்ஸு. இந்த ப்ராசஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணாலுமே போதும். அதாவது இருபது நாளுக்குள்ளே உங்கள் ஏடிஎம் கார்டு பேங்க் பிரான்ச்சுக்கு வந்துடும். நீங்கள் போயிட்டு கையெழுத்து போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டை வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்த உடனே ஆஸ் யூஷுவல் நீங்கள் கூகுள் பேலையும் சரி Phonepe சரி upi transaction எந்தெந்த ஆப்பில் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணுவீங்களோ அதே ப்ரொசீஜர் தான். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் கிராம பேங்க்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா Google Pay, Phonepe, U P I டிரான்சாக்ஷனை use பண்ணலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.